வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென் தமிழகத்தின் அநேக இடங்களிலும் வட மாவட்டங்களின் சில இடங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக செய்தியாளரிடம் பேசிய வானிலை ஆய்வு மைய இயக்குநர் பாலச்சந்திரன், காற்று மண்டலத்தின் கீழடுக்கில் மேற்கு திசை காற்று வலுப்பெற்றுள்ளது எனவும் லட்சத்தீவு அருகே வளிமண்டலத்தில் மேலடுக்கு சுழற்சி நிலவுவதாகவும் தெரிவித்தார். சென்னையை பொறுத்தவரை மாலை அல்லது இரவில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் பாலச்சந்திரன் கூறினார். மேலும் தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை இயல்பை விட இரண்டு சென்டிமீட்டர் அதிகம் பெய்துள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
தென்னிந்திய பகுதிகளில் வளிமண்டலத்தின் கீழடுக்கில் மேற்கு திசை காற்றுகள் வலுப்பெற்றுள்ளன. மேலும் லட்சத்தீவு அருகே வளிமண்டலத்தில் மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தில் பரவலாக அநேக இடங்களில் மழை பெய்துள்ளது. ஒரு சில இடங்களில் கனமழையும் பெய்துள்ளது. அதிகபட்சமாக அதிராம்பட்டினத்தில் பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரையில் தென் தமிழகத்தில் அநேக இடங்களிலும் வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் மழை பெய்யக்கூடும். ஓரிரு இடங்களில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு உள்ளது. சென்னை நகரை பொறுத்தவரையில் மாலை மற்றும் இரவு வேளைகளில் நகரின் சில பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரையில் கடந்த ஜூன் ஒன்று முதல் ஒன்பதாம் தேதி ஆகஸ்ட் வரையிலான இடைப்பட்ட காலத்தில் பதிவான மழையின் அளவு தமிழகத்தில் பதிவான மழையின் அளவு நூற்று முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர். இந்த காலகட்டத்தின் இயல்பான அளவு நூற்று முப்பத்தைந்து மில்லிமீட்டர். பதிவான மழை அளவானது இயல்பை விட இரண்டு சதவீதம் அதிகமாகும்.